ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நான் வந்து RStudio எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நான் கற்றுக்க கற்றுக்க அதை அப்படியே நான் வந்து இது வீடியோவாக போஸ்ட் பண்ண போகிறேன். என்னுடைய கோர்ஸில் மேத்தமேட்டிக்கல் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு மாடியூல் இருக்குது. அந்த மாடியூலுக்கு RStudio தான் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர் வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கு ரொம்பவே உபயோகமானது. அதுதான் வந்து அகாடமிக்கில் யூஸ் பண்ணுறாங்க, பல இடத்துலையுமே உபயோகப்படுத்துகிறாங்க. அதில் வந்து ரொம்ப எளிதாக வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கான விஷயங்கள்லாம் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அதை உபயோகப்படுத்துகிறோம். என்னுடைய கோர்ஸோடைய இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அதனால் முதல் வீக் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ நான் ஆர் படிக்கும்போது அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணால் நானும் படித்த மாதிரியே இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் அது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை போடுறேன். எனக்கு ஏற்கனவே ஜாவா, C#, Python, பேக்கெண்டில் கோலாங், இந்த 4 லாங்குவேஜ் எனக்கு தெரியும். ஃப்ரண்ட் எண்டில் நான் ஆங்குலர், ரியாக்ட், அப்புறம் நார்மலான JSP, HTML, jQuery எல்லாமே ஜாவா ஸ்கிரிப்ட், அப்புறம் நெஸ்ட் JS இதெல்லாம் வந்து இதில் வேலை செஞ்சுருக்கேன். டேட்டாபேஸ் சைடில் முக்கால்வாசி எல்லா டேட்டாபேஸ்லையுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். ரிலேஷனல் டேட்டாபேஸ், MySQL, MSSQL, போஸ்ட்கிரெஸ்லேருந்து நான் ரிலேஷனல் டேட்டாபேஸான MongoDB, அப்புறம் Neo4j, graph XML, graph டிபிக்கான Neo4j, இந்த மாதிரி பல டேட்டாபேஸில் வேலை செஞ்சுருக்கேன். க்ளவுடுலேயும் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால எனக்கு வந்து ஆர் கொஞ்சம் சுலபமாக தான் இருக்குது முதல் வாரம் ஒர்க் பண்ணதில். இப்போ இந்த RStudio, ஆறுங்கிறது ஒரு அதுதான் வந்து பேசிக்கான கம்ப்யூட்டேஷன் பண்ணோம். ஆர் ஸ்டூடியோங்கிறது ஒரு IDE. நம்ம எப்படி எக்லிப்ஸ், பைசாம், வெப்ஸ்டாம் உபயோகப்படுத்துவோமோ அந்தமாரி ஒரு IDE. அந்த ஆறுங்கிற அந்த கம்பைலர் கூட வந்து பேசுறதுக்கான ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான IDE. இல்லைனா டெர்மினலில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். இந்த ஆறு ஓப்பன் பண்ணோடனே முதல் விஷயம் நம்மளோட டிஃபால்ட் வந்து இங்கே சோர்ஸ் இருக்கும். சோர்ஸில் வந்து நம்ம இங்கே நிட் பண்ணலாம். அதாவது இங்கே எழுதி முடிச்சுட்டு அந்த கோடை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம ப்ரொஃபஸர்கிட்ட கொடுக்கும்போது இது பண்ணுவேன். மற்றபடி இங்கே வந்து கன்சோல், இதில் தான் இந்த கன்சோலில் தான் வேலை செய்யணும். இங்கே வந்து நமக்கு பிளாட்ஸ் இருக்குது, அப்புறம் என்னென்ன பேக்கேஜஸ் ஆரில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே பார்க்கலாம்.
ஹெல்ப் ஸ்க்ரீன், இதுக்கு நம்ம வர அப்புறமா நான் வரேன். இங்கே வந்து வியூவர் ப்ரெசன்டேஷன் இந்த இடம்லாம் இங்கே இருக்குது. இது வந்து நம்மளுடைய டேட்டாவுடைய இந்த வேரியபிள்ஸை பார்க்குறதுக்கு. நான் ஏற்கனவே இது வரைக்கும் வேலை செஞ்சதை இங்கே பார்த்துட்ருக்கேன், என்னென்ன வேரியபிள்ஸ் இருக்குது அப்படின்னு. நம்ம முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல இதுக்குள்ளே முதல் கமெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதோடைய ஃபாண்ட் சைஸு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிப்போம். எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா கண் வலிக்கும். அதுக்கு வந்து நம்ம வியூவில் போய் ஜூம் அவுட் பண்ணலாம். Control plus zoom in, control plus கொடுத்துருக்காங்களா? கண்ட்ரோல் ப்ளஸ் கொடுத்தோன்னா இங்கே பாருங்கள் நல்லா பெருசாகுது. அப்போது கொஞ்சம் சுலபமாக நம்மளால் பார்த்து டைப் பண்ண முடியும். முதல்ல ஆர் வந்து ஒரு கால்குலேட்டராக உபயோகப்படுத்தி பார்க்கலாம். 2 + 2, 2 - 2. என்னுடைய ப்ரொஃபஸர் என்ன சொன்னாருன்னா, எது எது செஞ்சீங்கனாலும் முதல்ல வந்து வெரிஃபை பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளானதுலேருந்து ஆரம்பிங்க. ரொம்ப எளிதான ஒரு கேல்குலேஷன்லேருந்து ஆரம்பிங்க. ரொம்ப காம்ப்ளெக்ஸாக தெரியணும்னு இல்லை, பேசிக்கானதுலேருந்து ஆரம்பிங்க. அப்புறமா எது செஞ்சாலும் அதை வந்து வெரிஃபை பண்ணிகிட்டே இருங்க. இப்போது அடிஷன் ஒர்க் ஆகுது, சப்ராக்ஷன் ஒர்க் ஆகுது. 2 by 4, 2 by 4 0.5 வருதா? 4 by 2னா 2 வருது. இப்போது 5 by 2னா என்ன வரும்? 2.5ன்னு வருது. சப்போஸ் எனக்கு வந்து இது வேணும், ரிமைண்டரும் கோஷன்ட் வேணும் அப்படின்னா 5 % % 2ன்னு போட்டோன்னா ரிமைண்டர் வருது. கோஷன்ட்டுக்கு இதானா? இல்லை, கோஷன்ட்டுக்கு என்ன வரும்? இதோ பார்த்துட்டு வந்துடுறேன், தேடி பார்த்துட்டேன். இந்த இதே ஆப்ரேட்டர் தான் முன்னாடி ஒரு இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ஸ்லாஷ் போட்டோம்னா நமக்கு வந்து கோஷன்ட் வந்துருமா. இது வந்து மாடுலோ ஆப்ரேட்டர்னு சொல்லுவோமா. பர்சன்டேஜ் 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 வந்து மாடுலோ ஆப்ரேட்டர். ஒரு பர்சன்டேஜ் தான் வரும் மீதி லாங்குவேஜில். இங்கே வந்து 2% கொடுக்கணும். சில இடத்துல வந்து 2 ஸ்லாஷ் வரும். அந்த மாதிரி வருமோன்னு நான் ட்ரை பண்ணேன், ஆனால் வரல. ஆக 5 டிவைடட் பை 2ன்னு போட்டோன்னா நமக்கு 2.5 கரெக்டான அந்த டெசிமல் ஆன்சராக வந்துடும். இப்போ 5 டிவைடட் பை 3ன்னு போட்டோன்னா 3 1 is 3, remaining வந்து 2 20 வரும். அப்போ 6 3 are 18, 26 6ன்னு வரும். இப்போ இதில் வந்து கோஷன்ட் ரிமைண்டர் அப்படின்னு வருதா? இப்போ 5 % % மாடுலோ 3ன்னு போட்டோன்னா 3 1 is 3, balance 2, remainder 2னால இந்த 2 நமக்கு கிடைக்கும். இப்போ 5 % 3 % percentage percentage 3 ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டிவைட் போட்டோம் அப்படின்னா நமக்கு 3 1 times 3, அப்போது இது கிடைக்கும். நமக்கு என்ன கிடைக்குது?
கோஷன்ட் இதை நம்ம வெரிஃபையும் பண்ணியாச்சு. கோஷன்ட் 1 ரிமைண்டர் 2 வெரிஃபை பண்ணியாச்சு. சரி, அடுத்தது அடிஷன் பண்ணிட்டோம், சப்ராக்ஷன் பண்ணியாச்சு, டிவிஷன் பண்ணிட்டோம், மல்டிப்ளிகேஷன் பண்ணியாச்சு. இப்போ ப்ராக்கெட், இப்போ 1 + 2 into 3 - 2. இப்போ நான் இவ்வளோ நாள் போர்டு மாசுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் என் வாத்தியார் வந்து பேர்டு மாசுன்னு சொன்னார். Bracket exponential division multiplication addition subtraction அப்படின்னு சொன்னார். இப்போ எக்ஸ்போனென்ஷியல் இங்கே இல்லை, அதனால் இப்போ 3 - 2 ப்ராக்கெட் தான் முதல்ல எக்ஸிக்யூட் ஆகுமா. 3 - 2 1, 1 into 2 2 + 1 3ன்னு வரணும் ஆன்சர். சரி, நம்ம வெரிஃபையும் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் வெரிஃபை பண்ணுறேன். 3 into 2 - 1 இது எப்படி வரும்னு பார்க்குறேன். அங்கே மல்டிப்ளை போடலை. நம்ம சாதாரணமாக மேக்ஸில் எழுதும்போது 3 into x - 1 அப்படின்னு போட்டோம்னா மல்டிப்ளிகேஷன் தான் அர்த்தம். ஆனால் இங்கே ப்ரோக்ராமுக்கு வந்து நம்ம சொல்லணும், மல்டிப்ளைங்கிற சிம்பிள் போட்டால் தான் அதுக்கு தெரியுது. இப்போ இதில் எக்ஸ்போனென்ஷியல் அப்படிங்கிறத நான் இப்போ தான் கற்றுக்கிட்டேன். ஸ்கூல் முடிஞ்சு இன்ஜினியரிங் முடித்து இவ்வளோ வருஷம் கழித்து எக்ஸ்போனென்ஷியல்னால் என்ன? 1 e power 1 அப்படிங்கிறது டெசிமல் பாயிண்ட் வந்து எத்தனை டிஜிட்டுக்கு அப்புறமா வருது அப்படிங்கிறத இது குறிக்குமா. இப்போ டெசிமல் வந்து ஒரு டிஜிட்டுக்கு அப்புறம் வருமா. இந்த 1க்கு அப்புறம் இன்னும் ஒரு டிஜிட்டுக்கு அப்புறமா தான் இந்த டெசிமல் வரப்போதான். உதாரணத்துக்கு 12 e power 1ன்னு போட்டோம்னா 12க்கு அப்புறம் இன்னும் ஒரு டிஜிட் தள்ளி தான் டெசிமல் வரப்போகுது. இப்போ 12 e power 2ன்னு போட்டோம்னா 12க்கு அப்புறம் 2 டிஜிட் வரணும், அப்புறமா தான் டெசிமல். ஸோ 1200ன்னு வருமா. இந்த ஒரு சிம்பிளான விஷயம் வந்து எனக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. பரவாயில்ல, இப்போ ஏன்னு புரிஞ்சிருக்கேன். எனக்கு புது விஷயமா இருந்தது. நான் என்னுடைய லெக்சரருடைய நோட்ஸில் இது வந்து கொடுத்துருந்தாரு, டெசிமல் பாயிண்ட்ஸ் எங்கே வருது அப்படின்னு கொடுத்துருந்தாரு. ரைட்டு. இதே இப்போ மைனஸில் போட்டோன்னா 1 e power -1னா என்ன வரும்? டெசிமல் பாயிண்ட் வந்து 1க்கு முன்னாடி ஒரு டிஜிட் முன்னாடி வரணும். அப்போனா 1க்கு முன்னாடி ஒரு 0 போட்டுட்டு அதுக்கு முன்னாடி தான் டெசிமல் வரப்போகுது. இல்லை 1, சரி, 1க்கு அப்புறமா இருக்குது டெசிமல், அது வந்து ஒரு டிஜிட் தள்ளுறோம், அதனால 0.1 தான் வருது. சரி சரி, இப்போ 2 டிஜிட் 1க்கு அப்புறமா நான் ஆக்சுவலாக இந்த 1ன்னு கொடுக்குறோன்னா என்ன அர்த்தம், 1.0ன்னு கொடுக்குறோமா? e power -2னா இந்த டெசிமல் வந்து 2 டிஜிட் லெஃப்ட்டுக்கு நவர போகுது. அப்போ 0.1 0.01. சரி, சூப்பர். ஸோ இதுதான் வந்து ஃபண்டமெண்டல். இப்போ இது வந்து கால்குலேட்டராக உபயோகப்படுத்துகிறோம். அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் பண்ணியாச்சு, இந்த பேட் மாஸ் பண்ணியாச்சு, ஈனா என்னன்னு கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்தது இதில் வந்து ஒரு வேரியபிள் வந்து எப்படி அசைன் பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். ஒரு வேரியபிள் நம்ம வந்து x equal to 2ன்னு அப்படின்னு கொடுப்போம். இப்போ எக்ஸை பிரிண்ட் பண்ணால் 2 வருது. நம்ம ஈக்குவல் 2ன்னு கொடுத்தா ஒர்க் ஆகுது. ஆனால் என்னோடய லெக்சரர் என்ன சொன்னாருன்னா, அவரோட இதில் வந்து இப்படி போட்டிருந்தார், 3 வந்து எக்ஸுக்கு போகுது அப்படின்னு, x takes the value 3. இப்போ இன்னொரு பியூட்டி என்னென்னா இப்படியும் நம்ம போடலாம். நான் இதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்கே 4ன்னு கொடுக்குறேன். இப்போ 4 goes into X. இப்போ எக்ஸை நான் பிரிண்ட் பண்ணேன் அப்படின்னா 4ன்னு வருதா? ஆனால் ரிவர்ஸ் ஒர்க் ஆகலை. இப்போ 4 போட்டு நான் இப்படி போட்டேன்னா எனக்கு வந்து எரர் வந்துடுது. எப்போவுமே வந்து லெஃப்ட் சைடில் அந்த ஏரோ வந்து வேரியபிளை பாயிண்ட் பண்ணணும், ஏரோ வந்து ஃபிக்ஸ்டு நம்பரை பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு இப்படி வந்துடுச்சு எரர். இது ஒரு விஷயம். இப்போ நான் இங்கே வேரியபிள் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டேன்ல, இங்கே மேலே போனோன்னா எனக்கு இங்கே என்விரான்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல பார்த்தா எனக்கு இந்த வேரியபிள் இங்கே காட்டும். இங்கே எக்ஸ் பாருங்கள், ஸ்மால் எக்ஸ். நான் வேற ஒரு பேரில் வைக்கிறேன். வேரியபிள், வேரியபிள்ங்கிறது கீவேர்டு ஆயிடுச்சா? இல்லை, வேரியபிளை பாயிண்ட் பண்ணது இந்த ஏரோ 1.2. இங்கே வேர்னு வந்துடுச்சு பாருங்கள், வேர் 1.2ன்னு இங்கே வேரியபிள் வந்துடுச்சு. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு கமெண்ட் சொன்னார். இந்த வேரியபிளை இங்கேருந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு என்ன கமாண்டு? RM remove. RM நம்ம வேரியபிள் நேமை கொடுத்துட்டோன்னா அங்கேருந்து அந்த வேரியபிள் போயிடுச்சு பாருங்கள், வேரியபிள் போயிடுச்சு. நிறைய வேரியபிள் கொடுக்கணும் அப்படின்னா RM x comma x comma y அப்படின்னு கொடுத்தோன்னா y இல்லையா, நம்ம z இருக்குது, z கொடுப்போம். எக்ஸ் ஏற்கனவே ரிமூவ் ஆயிடுச்சு, அதனால் எக்ஸும் ரிமூவ் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட ஸ்மால் இசட் தான் இருக்குது. ஆக இப்படி நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். சூப்பர், இது ஒரு விஷயம். அடுத்தது ஒரு அரே. இதில் வந்து வெக்டார் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நம்பர் அரேன்னு வச்சுக்கோங்க. அரே 1 அப்படிங்கிற இடத்துல எனக்கு இந்த சி அப்படிங்கிறது சின்டாக்ஸ். சி கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து அரேவாக கன்வெர்ட் ஆகும்.
இந்த சிக்கு ஏதோ மீனிங் இருந்தது, அது நான் முன்னாடி பார்த்தேன். ஒரே நிமிஷம் இப்போ பார்த்துட்டு வந்துடுறேன் திருப்பி. நான் என்னுடைய நோட்ஸ் பார்த்துட்டேன். சிங்கிறது கம்பைன் இல்லைன்னா கன்கேட்டினேட். கன்கேட்டினேட் 2 3 4 5 இந்த மாதிரி கொடுத்தோன்னா இது வந்து ஒரு அரேவாக மாற்றும். எதுக்காக இப்படி நான் கொடுத்தேன்னா, அந்த லாஸ்ட்டில் கடைசியாக வந்து ஒரு கமா மட்டும் கொடுத்தோன்னா அது எடுக்காது அப்படிங்கிற காமிக்க தான். இப்போ ஒரு அரே வந்துடுச்சு. இந்த அரேவை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்கணுன்னா நம்ம ARR1 அந்த அரே நேமை கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வெக்டர் வந்து நமக்கு கிடச்சிடும். இப்போது இதில் நம்பர்ஸை ஜென்ரேட் பண்ணுறது ரொம்ப சுலபம். ஆரம்ப number, starting number colon ending number கொடுத்தோன்னா அந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் வரைக்கும் ஜென்ரேட் ஆகிடும். இப்போ 5 to 1 கொடுத்தா டிக்ரீசிங் ஆர்டரில் வருது. இப்போ இது வெரிஃபை பண்ணுறோம். 5 இருக்கா இருக்குது, 1 இருக்கா இருக்குது, அதுக்கு நடுவில் 1 1 இருக்குது. இப்போது நமக்கு இந்த சீக்வன்ஸ் வந்து ரெண்டு ரெண்டாக ஏறணும் அப்படின்னா சீக்வன்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம கொஸ்டின் மார்க் கொடுத்துட்டு இந்த சீக்வன்ஸை கொடுத்தோன்னா இந்த sequence generation help text open ஆயிடுச்சு. இந்த ஹெல்ப் வச்சு sequence generates regular sequence is a standard generic with default method. இப்போ ஃப்ரம் to by இதுதான் வந்து நம்ம கொடுக்கணும். ஃப்ரம் கொடுக்குறோம், பை கொடுக்குறோம். இப்போ பை வந்து 2 minus from by length of out minus 1ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இப்போ எஸ்சிக்யூ சீக்வன்ஸ் எனக்கு 1லேருந்து 5 வரைக்கும் வரணும். நம்ம எதுவுமே கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக 5 minus 1 4 divided by length என்னது 5, 5 minus 1 4 அப்படின்னு வருது. இப்போ சீக்வன்ஸ் 2லேருந்து 5 வரைக்கும் கொடுத்தோம் அப்படின்னா 5 minus 2 3, 3 divided by 5 minus 1 என்னது 4, 3 by 4. அப்போ ரவுண்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போது நம்ம இது வந்து பை கொடுக்கலன்னா, இப்போ பை கொடுத்தோன்னா பை ஈக்குவல் டு 2ன்னு கொடுத்தோன்னா என்ன ஆகும்? 2க்கு அப்புறம் 4 வரணும், அவ்வளோதான். சூப்பர். ஸோ இது ஒன்று ஒர்க் ஆகுது. ஸோ அந்த வெக்டார்ஸ் வந்து நம்ம கோலன் கொடுத்து ஜென்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த சீக்வன்ஸ் அப்படிங்கிறத உபயோகப்படுத்தலாம். இதில் அடுத்தது இப்போ நம்ம ஒரு இந்த அரே 1 எடுத்துப்போம். அரே 1 வந்து நம்ம 1லேருந்து 10 வரைக்கும் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அரே 1 அப்படிங்கிறது 1லேருந்து 10 வரைக்கும். இப்போ இந்த 10 நம்பரோடைய மீன் வேணும். நான் 5 வரைக்கும் எடுத்துக்கிறேன், கால்குலேஷன் சிம்பிளாக பண்ணுறதுக்காக. 5 வரைக்கும் எடுத்தோம்னா 1 2 3 4 5. இப்போ இதோடைய ஆவரேஜ் என்ன? Sum of array 1, sum of array 1 15, 15, 5 + 4 9 + 1 10 + 3 13 + 2 15. இப்போ ஆவரேஜ் அப்படிங்கிறது என்னது? Sum of array 1 divided by length of array 1, ARR1. நம்ம இந்த ARR1ன்னு மாற்றிட்டு length of array could not find len. லென்த்துக்கு என்ன வரும்? லென்த் LEN இல்லை, அது வந்து பைத்தானில் வரும், வேறு லாங்குவேஜில் வரும். இப்போ ஆவரேஜை பிரிண்ட் பண்ணோன்னா 3. சம் ஆஃப் அரே 1 என்ன அப்படின்னு பார்க்கலாம். சம் ஆஃப் அரே 1 வந்து 15. நம்ம முன்னாடியே கால்குலேட் பண்ணோம். 5 + 4 9 + 1 10 + 3 13 + 2 15. இப்போ length of array 1, length of array 1 வந்து 5. ஸோ 15 by 5 வந்து 3. ஸோ ஆவரேஜ் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா வேல்யூவும் அந்த அரேல இருக்கிற எல்லா எண்களையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த லென்த்தோட டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வரும். அதை வந்து ஈக்குவல் டு போட்டாலும் வருது, இப்படியும் வருது. ஆக ஈக்குவல் டு நான் யூஸ் பண்ணதில்லை, இப்போ தான் கற்றுக்கிறேன். ஈக்குவல் டு ஒர்க் ஆகுது, ரைட்டு. இப்போது இந்த ஆவரேஜை நம்ம மீன் அப்படின்னு ஒரே ஃபார்முலா வச்சு எடுத்துடலாம். மீன் ஆஃப் அரே 1 அப்படின்னு எடுத்தோம்னா இதே தான் அது உள்ளே பண்ண போகுது. அது சம் கண்டுபிடிச்சி லென்த்தை கண்டுபிடிச்சி டிவைட் பண்ணி நமக்கு மீன் அப்படின்னு கொடுத்துரும். ஸோ மீன்கிறது எல்லா வேல்யூ நம்ம ஆட் பண்ணிவிட்டு divided by total number of values. அடுத்தது மீடியன் அப்படின்னு ஒன்று இருக்குது. Median of array 1. Median அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ இந்த அரே எடுத்துப்போம். இந்த அரேவோடைய எந்த பாயிண்ட் நடுப்பகுதி மிடில் எந்த பாயிண்ட் வந்து ஈக்குவலாக அந்த அரேவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் பிரிச்சிடுமோ அதுதான் வந்து மீன். இப்போது ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். வேற ஒரு உதாரணம், இந்த அரே வந்து 1 2 3 4 5. இப்போ இந்த அரே டாட் அப்பண்டுன்னு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
ஓ, டாட்டு வராதில்ல. சரி சரி, அப்பண்டுன்னு ஒன்று இருக்குது. எப்படி பண்ணோம்? எக்ஸு வேல்யூஸ் ஆஃப்டர் எக்ஸ் வந்து அரே 1, எந்த வேல்யூ நம்ம இப்போ ஆர் அப்படிங்கிற வேல்யூ வந்து அதில் சேர்ப்போம். அந்த அரேல அது வந்து சேர்ந்துடுச்சு. ஸோ அப்பன் பண்ணிட்டோம். இப்போ இதோடைய மீடியன், மீன் வந்து நம்ம தெரிஞ்சது தான், எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு டிவைட் பை கவுண்ட். இப்போ மீடியன் கண்டுபிடிக்க இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று போயிடுச்சு. இங்கே ரெண்டாவது வேல்யூ, இங்கே ரெண்டு. இப்போ நடு வேல்யூக்கு ரெண்டு வேல்யூ இருக்குது. அப்போ இந்த ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதோட டிவைட் பண்ணோம்னா அதுதான் நடு பாயிண்ட். அப்போது 4 + 3 7/2 3.5 தான் நமக்கு ஆன்சர் வரணும். கரெக்டானு பார்த்துக்கலாம். Median of array 1. O, array 1 நமக்கு ஸ்டில் இன்னும் மாறலை. சரி சரி, அப்போ அரே 1க்குள்ளே திருப்பி இந்த அப்பண்ட் பண்ணி அரே 1, 6ன்னு அதில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். 6. இப்போ அரே 1 மாறிடுச்சா? இங்கே நம்ம வெரிஃபை பண்ணாமல் விட்டோம் பாருங்க. இங்கே அப்பண்ட் கொடுத்தோம், அப்பண்ட் பண்ணது பிரிண்ட் ஆச்சு. ஆனால் ஒரிஜினல் அரே மாறலை. நம்ம ஒரிஜினல் அரே மாறி இருக்கும்னு நினச்சி நான் மீடியன் போட்டேன். இப்போ மீடியன் ஆஃப் அரே 1 போட்டோம்னா 3.5 கரெக்டாக வருது. மீன் பார்த்தாச்சு, மீடியன் பார்த்தாச்சு. அடுத்தது மோடு. இப்போ மோட் அப்படிங்கிறது maximum occurrence of a value. எந்த வேல்யூ ஒரு அரேல அதிகமான தடவை வந்து வருதோ. இப்போ மோட் ஆஃப் அரே 1 கொடுத்தோன்னா நியூமரிக்னு வருது. அப்போ வந்து நான் ஏதோ தப்பாக கொடுக்குறேன். ஆரில் வந்து மோட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபங்க்ஷன் இல்லை. மோட் வந்து அந்த டேட்டா டைப்பு தான் சொல்லுமா, அதனால் மோடு வந்து இப்படி கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இது இல்லாமல் நம்ம ஆரில் வேறு என்ன பண்ணலான்னா, இதில் நிறையா data sets, inbuilt data sets கூடவே சேர்ந்து வந்திருக்கும். உதாரணத்துக்கு எம்டி கார்ஸ் அப்படிங்கிறது ஒரு டேட்டா செட். இந்த எம்டி கார்ஸ் என்ன அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டு பார்த்தோன்னா, மோட்டார் ட்ரெண்ட் கார், இது வந்து 1974 இந்த மோட்டார் ட்ரெண்ட் மேகசின் வந்து கார்ஸ் சர்வே எடுத்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டா செட் இது. ஸோ இதில் என்னென்ன ஃபீல்டு இருக்குன்னு பார்க்கலாம். எம்பிஜி, எஸ் சிலிண்டர், டிஸ்பிளேஸ்மெண்ட், இதெல்லாம் வந்து ஃபீல்ட்ஸ் இருக்குது. இந்த டேட்டா செட் இருக்குது. அதேமாரி ட்ரீஸ்னு ஒரு டேட்டா செட் இருக்குது.
இது வச்சு இந்த ட்ரீயோடைய கிர்த், ஹைட் அண்ட் வால்யூம் இதை வந்து நம்ம இந்த டேட்டா செட்டை உபயோகப்படுத்தி நம்ம அனாலிசிஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணலாம். இப்போ என்னென்ன டேட்டா செட் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும்னா டேட்டா கொடுத்தோன்னா இங்கே வந்துடுச்சு மேலே ஏர் பேசஞ்சர், பிஜே சேல்ஸ், இந்த மாதிரி நிறைய டேட்டா செட் இருக்குது. இதில் என்ன வேணுமோ நம்ம உபயோகப்படுத்தி நம்மளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை படிக்கலாம். இப்போ இந்த டேட்டா செட்டில் நான் இதை மினிமைஸ் பண்ணிக்கிறேன். நம்ம எம்டி கார்ஸ்ன்னு போட்டாலே இது வந்துடும். இல்லைன்னா data of empty cars, data of empty கார்ஸ்னாலும் வரும். ஆனால் எங்கே வந்திருக்கு இது வந்து இங்கே எம்டி கார்ஸ் இங்கே எங்கேயோ லோட் ஆகிருக்கும். எம்டி கார்ஸுங்கிறது இங்கே லோட் ஆயிடுச்சு. இப்போது முதல் கொஞ்சம் ரெக்கார்டு மட்டும் பார்க்கணும் அப்படின்னா ஹெட் ஆஃப் எம்டி கார்ஸ் போட்டோம்னா ஒரு 1 2 3 4 5 6 ரெக்கார்டு வருது. நம்ம பாண்டாஸ்லேயும் வரும், பைத்தான் பாண்டாஸ்லேயும் இதே மாதிரி இருக்குது ஹெட்டு. லாஸ்ட்டு கொஞ்சம் 6 ரெக்கார்ட்ஸ் பார்க்கணுன்னா டெய்ல் ஆஃப் எம்டி கார்ஸ் போட்டோம்னா நமக்கு வந்து லாஸ்ட் ஃபியூ ரெக்கார்ட்ஸ் வருது. இது இல்லாமல் ஒரு பர்டிகுலர் இப்போ இந்த எம்பிஜி அப்படிங்கிறது மட்டும் நான் பார்க்கணும், மைல்ஸ் பர் கேலன் பார்க்கணும் அப்படின்னா எம்டி கார்ஸ் இங்கே டாலர் போட்டு எல்லா காலமும் அங்கே வந்துடும். அதை நம்ம கிளிக் பண்ணி அதை கொடுத்தோன்னா இது வந்துடும். இது கரெக்டான நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். முதல் value 21 21 22 21 18 21 21 22 21 18. ஸோ கரெக்டாக தான் இது வந்து வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம டேட்டா செட்ஸை லோட் பண்ணிக்கலாம். அந்த டேட்டா செட்ஸை உபயோகப்படுத்தி நம்ம வந்து படிக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். என்னென்ன நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் படிக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இந்த டேட்டா செட்டை நம்ம பிளாட்டும் பண்ணி பார்க்கலாம். Plot of empty cars. இப்போ இந்த எம்டி கார்ஸ் எம்பிஜி வந்து ஒரு வேரியபிளில் போடலாம். எம்பிஜி அப்படிங்கிற ஒரு வேரியபிளில் எம்டி கார்ஸ் எம்பிஜியை பிரிண்ட் பண்ணால் அது வந்துடுச்சு. இப்போ பிளாட் எம்பிஜி அப்படின்னா நமக்கு இங்கே வந்து அழகாக பிளாட் பண்ணிடும். இதே வந்து நம்ம ஹிஸ்டோகிராம் பிளாட் பண்ணலாம். ஹிஸ்ட் ஆஃப் எம்பிஜி ஒரு ஒரு ரெக்கார்டும் எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ இந்த சிலிண்டரும் எம்பிஜி வச்சு நான் பிளாட் பண்ணணும். சிலிண்டர் பேஸ் பண்ணி இந்த மைல்ஸ் எப்படி மாறுது அப்படின்னா plot MPG as a function of cylinder.
சிலிண்டர் என்னன்னு தெரியல இல்லையா? சரி, அப்போது இப்போ என்ன பண்ணணும்? எம்பிஜியும் சிலிண்டர் எதுலேருந்து? Data equal to empty cars. இப்போது சிலிண்டருக்கும் எம்பிஜிக்கும் நமக்கு பிளாட் ஆயிடுச்சு. சிலிண்டர் அதிகமாகும்போது நம்மளுடைய மைல்ஸ் பெர் கேலன் வந்து இங்கே குறையுது. இங்கே பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து குறைஞ்சிருக்கு, இங்கே வந்து அதிகமாகிருக்கு. இதில் கலர் கொடுக்கலாம். Colour equal to red, red ஆகிடும். வேறு என்ன பண்ணலாம்? இதை வந்து மாதிரி இது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் தான் ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆறை உபயோகப்படுத்தி நம்மளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கான ஒரு ஃபவுண்டேஷன் பேசிக்ஸாக எப்படி இந்த ஆறை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத இதில் பார்த்தோம். மேலும் அடுத்தடுத்த வீடியோ வரும்போது இதை உபயோகப்படுத்தி எப்படி பைனாமியல், எப்படி காசியன், அந்த கிராஃப்லாம் எப்படி வரைகிறது, அதை வச்சு நம்ம எப்படி அனாலிசிஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அதில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.